ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கல்பதி, இவனுக்கு பேர் சிக்கல்பதி. காலையில் நான் ஊர்லேருந்து வையம்பட்டியிலேருந்து நான் ஊருக்கு 5 மணிக்கு காலையில் பஸ் ஏறினேன். நான் இங்கே வந்து சேரும்போது 10:30 ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது. வீட்டுக்கு வந்து நான் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு 12 மணிக்கு தான் இவனை நான் ரெஸ்க்யூ பண்ண போனேன். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இவன் கூட போராட வேண்டியதாயிருச்சு. ஏன்னா நமக்கு இன்ஃபார்ம் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா சாந்தின்ற ஒரு சிஸ்டரு. அவங்க சேலம் உரம்பரைக்கு வந்திருந்தாங்க. அதை இந்த டாகை பார்த்துட்டு அவங்க ஒரு பெட் லவரு. எனக்கு 2-3 நாளாக இந்த வீடியோஸ் எல்லாம் அனுப்பி அதெல்லாமே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருந்தேன். பட் இவனை 1 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் பாத்ரூம்குள்ளே விட்டு ஒரு வழியாக லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணி பெல்ட்டு போட்டு செயின் போட்டு அதுக்கப்புறம் வாய் கூட போட்டு தூக்குனேன். என்னால் தூக்க முடியல. அங்கே ஒரு பிரதர் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தார் 1 ஹவராக. அவரை வச்சு ஒரு வழியாக தூக்கிட்டு போனோம். எங்கள் மாமா காரெல்லாம் ரெடியாக வச்சுருந்தாரு, சாக்கெல்லாம் விரித்து. கரெக்டாக கொண்டு போயிட்டு சேர்த்துட்டு அங்கே இருக்கிறவங்க அவங்க சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் thanks சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். பட் அங்கே டாக்டர் அம்மா போயிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாங்கள் போகிறப்போ 3, 3:30 ஆயிடுச்சு. அவங்க 2:30க்கெல்லாம் சாப்பிட கிளம்பிட்டாங்க. சரி பரவாயில்ல சசிகலா, நீங்கள் அங்கே போர்டிங்கில் விட்டுட்டு நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் லஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் வாங்கன்னு சொன்னாங்க. நானும் கொண்டு போய் இவனை இறக்கி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டான். அதுக்கப்புறம் அவனை கொண்டு போய் இறக்கி விட்டு போர்டிங்கில் விட்டுட்டு அவனுக்கு ஃபுட்டு கொடுக்க சொல்லிவிட்டு, பசங்க இருந்தாங்க, ஃபுட்டு கொடுக்க சொல்லிவிட்டு நான் சாப்பிட வந்துட்டேன். அப்படியே நம்ம குட்டி பையன் அடிபட்டிருந்தான் இல்லையா, அவன் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்கிட்ட வந்து நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாம் நமக்கு கால் பண்ணியும் கேட்டாங்க, வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக சரி அவனையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் பார்த்தேங்க. அவன் வந்து நல்லா இருக்கான். கொஞ்சம் கால் ஊன தான் சிரமப்படுறான். 3 கால் நல்லா இருக்குது. அந்த ஒரு காலில் வண்டி ஏற்றி இறக்குனாங்க பார்த்தீங்களா, ஃபீடிங் ஆகிட்டே இருக்குது. அந்த கால் பார்த்திங்கன்னா அவனால் நடக்க முடியல, ரொம்ப ஊனி ஊனி நடந்தான். பட்டு பரவாயில்ல, டாக்டர் அம்மாக்கிட்ட பேசினேன். அவங்க 2 டேஸ் இருக்கட்டும் சசிகலா, அது கொஞ்சம் ரெடி ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம், அதில் கிராச்சர்லாம் எதுவுமே இல்லைன்ட்டாங்க. பட் எலும்பில் வந்து ஏதோ அடிபட்டிருக்கு போல், அதனால தான் அதனால் கால் ஊன முடியல. 2-3 நாளில் அவன் வந்து ரெக்கவர் ஆயிடுவான். இன்னொரு 2 நாள் வந்து இங்கே போர்டிங்கில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அவனுக்கும் மெடிசன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அவனையும் பார்த்துட்டு அவங்க கூட பேசி அவனை கொஞ்சம் நிற்க வச்சு நடக்க வச்சு ட்ரை பண்ணேன். பட் அவனால் நிற்கவும் முடியலை, எதுவுமே பண்ண முடியல. அந்த கால் பாருங்களேன், அந்த ஒரு கால் ரைட் சைடு கால் அந்த இடத்துல தான் அடிபட்டிருக்கு. அந்த இடத்துல தான் தொடையில் வந்து பிளட்டு லாஸ் ஆகிருந்துச்சு அடிபட்டப்போ. பட் அடிபட்டதுலேருந்து இவனை நான் பார்க்கல. நம்ம கோச் பாலா சார் தான் பார்த்துட்டு இருந்தார். இன்றைக்கி தான் போய் அவனை நேரில் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம இவனுக்கு வந்து நம்ம சிக்கல்பதிக்கு வந்து சிகிச்சை ஆரம்பித்தாங்க. டாக்டர் அம்மா வந்துட்டாங்க, நானும் போயிட்டேன். 7:30க்கு போனேன். அவங்களுக்கு கொஞ்சம் கேஸ் இருந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவனுக்கும் பார்த்தாங்க. இவனுக்கு டிவிடி கேன்சர் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட்டு 5 டேஸ் ஆகும். 5 டேஸ் ட்ரீட்மெண்ட்டு பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
நானும் என்ன பண்ணுறது, ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம கடம்பனுக்கு இப்படி தான் இருந்துச்சு. கடம்பனுக்கும் டிவிடி சிம்டம்ஸ் தான். பட் அவனுக்கும் 5 டேஸ் ஒரு ஊசி போடணும்னு சொன்னாங்க. இவங்களும் அதே முறையில் தான் நரம்பு வழியே ஊசி போட்டிருக்காங்க. 5 ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் பண்ணி அவனுக்கு மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வலிக்கு ஊசி எல்லாமே போட்டிருக்காங்க. இன்னும் 5 நாள் கழித்து மறுபடியும் நான் என்ன ஏதுன்னு சொல்கிறேன். ஒருவேளை இது டிவிடி குறையலை அப்படின்னா, இதில் அந்த அந்த டிவிடியில் சதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சதையை எடுத்து சென்னைக்கு அனுப்பி அது என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னு நான் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்க மேம் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து இவனுக்கு ட்ரீட்மெண்ட்டு போயிட்டுருக்கு. இப்போ நம்ம என்னென்னா, எனக்கு ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், முருகனுக்கு வந்து எனக்கு 4500 ரூ. 5000க்கு பக்கம் பில்லு வந்து பெண்டிங்கில் இருக்குது. கடம்பனுக்கு வந்து ஒரு 2000 கட்டியிருக்கேன். அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டு கிட்டத்தட்ட 10 நாளாக போயிட்டுருக்கு. அவனுக்கு இன்னும் எவ்வளோ பில்லு வருதுன்னு தெரில. என்ன தான் நம்ம ஸ்ட்ரீட் டாக்கை எடுத்துகிட்டு போய் பார்த்தாலும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இதான் ஹாஸ்பிட்டல்னாலும் நமக்கு மனிதாபிமானம்னாலும் எவ்வளோ தான் பார்ப்பாங்க. அவங்களும் போடுற மெடிசன்ஸு டேப்லெட்டு எல்லாமே ஹெவியாக கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் நம்ம பில்லு கட்டி தான் ஆகணும். அதனால் தயவு செய்து உங்களை நம்பி நான் இந்த விஷயத்தில் இறங்கிட்டேன்.
எடுத்துட்டீங்களா? நான் நல்லா எல்லாமே போட்டேன், சும்மா தான் போட்டேன், போய் பார்த்தோம்.
மக்களாகிய உங்களோட சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இறங்கி இவ்வளோ தூரம் செஞ்சிட்ருக்கிறேன். அடுத்தடுத்து எனக்கு ரெஸ்கியூக்கு ஃபோன் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் எனக்கு நான் எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறேன். காரணம், எங்கள் கிட்டத்தட்ட இப்போ 2 ஹாஸ்பிட்டலும் சேர்த்து எனக்கு 20,000 ரூபாய்க்கு பக்கம் பில்லு இருக்குது. பட் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு டாக் எடுக்கும்போது நமக்கு எல்லாருமே பணம் போடுறதில்ல. அதனால் ரொம்ப வந்து நான் ஃபினான்சியலாக வந்து கொஞ்சம் இருக்கேன். ஏன்னா பிரச்சனையில் இருக்கேன். இப்போ நானும் வந்து ஆல்ரெடி ஃபினான்சியலாக தான் கஷ்டப்படுறேன். ப்ளீஸ் எல்லோரும் வந்து முன் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.